வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த புது டபுள் பெட்ரூம் வீடு தானுங்க. புது வீடுங்க. கிழக்கு பார்த்த சைட்லைங்க. கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க இது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. போருங்க, கார் பார்க்கிங் ஏரியாங்க, மோட்ரு, அவுட்ரு பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிற படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க 10 அடிக்குமே வந்துங்க டைல்ஸ் ஒட்டிங்க. நல்லா அட்ராக்டிவாக ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து தண்ணி தொட்டிங்க, போர் பக்கத்துலேயே இருக்குது. சுற்றி காம்பவுண்டுக்குங்க, வென்டிலேஷனுக்கும் கேப் இருக்குது. இது வந்து ஹாலுங்க. 10க்கு 16ங்கிற அளவில் இருக்குதுங்க ஹாலு. நேராக இருக்கிறது வந்து பூஜை ரூமுங்க. 4க்கு 5ன்னு பூஜை ரூமுங்க. இது வந்து பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. 70 to 80% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க, சிபில் ஸ்கோரை பொறுத்து. இந்த டபுள் பெட்ரூம் வீட்டில் இது ஃபஸ்ட் பெட்ரூமுங்க. இது 10க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க. இந்த பெட்ரூமு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. 90% ஒர்க் முடிஞ்சிச்சுங்க. ஒரு 10% ஒர்க் தான் இருக்குது, அதுவுமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து 10க்கு 11னுங்க இன்னொரு பெட்ரூமுங்க. இது வித் அட்டாச்சோடு வந்துருங்க. இது அட்டாச் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்லைங்க. 4க்கு 5ங்கிற அளவு இல்லைங்க. எல்லாம் 4க்கு 2 டைல்ஸ் போட்டுங்க பக்காவாக கட்டி வச்சுருக்காங்க. இந்த புது வீடு எங்கே அமைச்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவு இல்லைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸுங்க, எல் கிரானைட் போட்டுங்க, செல்ஃபுங்க பக்காவாக பண்ணியிருக்காங்க. வாங்க வெளியில் போய் பார்ப்போம். இது அவுட்டர் பாத்ரூங்க, மாடிக்கு போகிற படின்ட்டுங்க, எல்லா வசதிகளும் இருக்குது. இது வந்து வெஸ்டர்ன் அவுட்டர் பாத்ரூம் வந்துங்க இந்தியன் டைப்பில் 4க்கு 5ங்கிற அளவில் இருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.